கடந்த ஆண்டு மத்திய அரசு பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் பிற மேம்பாட்டு திட்டங்களுக்காக எழுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாயை வழங்கியுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தில்லியில் பனிரெண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் திட்டத்தில் மெட்ரோ ரயில் விரிவாக்க பணிகளுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், உலகிலேயே நகர்ப்புற வளர்ச்சிக்கு எடுத்துக்காட்டாக தில்லியை மாற்றும் அளவிலான வளர்ச்சி தேவையாக உள்ளதென குறிப்பிட்டார். முன்னதாக தலைநகர் புதுதில்லியில் நமோ பாரத் ரயில் சேவையை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். ஷாகிபாபாத் நியூ அசோக் நகர் பகுதிகள் இடையே இந்த ரயில் இயக்கப்படுகிறது. இதில் பயணம் செய்த பிரதமர் மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அவர்கள் உருவாக்கியிருந்த ஓவியங்களையும் பார்வையிட்டார். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் பாதை இணைப்பு திட்டத்தின் கீழ் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. கத்ரா பனிஹால் இடையேயான பிரிவில் செனா பாலத்தின் மீது நடைபெற்ற இந்த ரயில் சோதனை ஓட்டம் வெற்றி பெற்றதாக இந்தியன் ரயில்வே தெரிவித்துள்ளது. தண்டவாள நிலைத்தன்மை, சிக்னலிங் அமைப்புகள், பாதுகாப்பு உள்கட்டமைப்பு மற்றும் ஒட்டுமொத்த தயார்நிலை ஆகியவற்றில் கவனம் செலுத்தி இந்த சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டதாக தலைமை அதிகாரி தெரிவித்தார். ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் இந்த பாதையில் ஆய்வு மேற்கொள்வார் என்றும் அதன் பிறகு இந்த பாதையில் வழக்கமான ரயில் சேவை தொடங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். செனாப் ரயில் பாலம் வழியாக ரயில் சேவை தொடங்க உள்ள நிலையில் தில்லியிலிருந்து ஸ்ரீநகருக்கும் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீருக்கும் நேரடி ரயில் சேவை பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிந்துவெளி பண்பாட்டு எழுத்து முறையை அறிந்து கொள்ள உதவும் அமைப்பிற்கோ அல்லது நபருக்கோ ஒரு மில்லியன் டாலர் பரிசு வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழக அரசின் தொல்லியல் துறை சார்பில் சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு குறித்த பன்னாட்டு கருத்தரங்கை சென்னையில் அவர் தொடங்கி வைத்தார். சிந்துவெளி வரி வடிவங்கள் மற்றும் தமிழ்நாட்டு குறியீடுகள் குறித்த ஆய்வு நூலையும் வெளியிட்ட அவர் இந்திய தொல்லியல் கழக முன்னாள் இயக்குநர் சர் ஜான் மார்ஷல் சிலைக்கு அடிக்கல் நாட்டினார். சிந்துவெளி நாகரிகத்தை உலகத்திற்கு எடுத்துக்காட்டியவர் சர் ஜான் மார்ஷல் என குறிப்பிட்டார். சிவகங்கை மாவட்டம் கீழடியில் நடைபெறும் அகழாய்வு உலகை ஈர்த்துள்ளதாகவும் அதேபோல் பொருணையிலும் அகழாய்வு மற்றும் அருங்காட்சி பணிகள் நடைபெற்று வருவதாகவும் கூறினார். கல்வெட்டு ஆய்வாளர்களை ஊக்குவிக்க ஆண்டுதோறும் இரண்டு அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
சென்னையில் நான்கு பிரிவுகளாக நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமானோர் பங்கேற்றனர். நேப்பியர் பாலத்திலிருந்து இந்திய கடல்சார் பல்கலைக்கழகம் வரை இந்த போட்டிகள் நடைபெற்றன. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நடைபெற்ற பந்தயத்தில் கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டிகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
அரியலூரில் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற மாரத்தான் மற்றும் பொதுமக்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். ஆண்கள், பெண்கள் என இருபாலருக்கும் நடைபெற்ற இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற மாரத்தான் விளையாட்டுப் போட்டியில் இணையதளம் வழியாக பதிவு செய்து இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். ராயப்பேட்டை மேம்பாலம், அண்ணா சிலை, பழையப்பேட்டை வழியாக விளையாட்டு மைதானம் வரை இந்த போட்டி நடைபெற்றது. தமிழ்நாடு தடகள சங்கம் சார்பில் விழுப்புரத்தில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதில் முதல் ஆறு இடங்களுக்குள் வந்தவர்கள் தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றவர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர்.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு எதிராக அந்நாட்டு தலைநகர் டெல் அவிவில் நடைபெற்ற போராட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். காசா போரை முடிவுக்கு கொண்டு வரவும் ஹமாஸ் வசமுள்ள பணைய கைதிகளை மீட்கும் வகையிலும் போர் நிறுத்தத்தை அறிவிக்குமாறு போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைக்க காவல்துறையினர் முற்பட்ட போது இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. சிட்னி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றுள்ளது. ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய அணிகள் இடையிலான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி சிட்னி நகரில் நடைபெற்றது. இன்றைய மூன்றாம் நாள் ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற நூற்று அறுபத்தி இரண்டு ரன்களை இந்திய அணி இலக்காக நிர்ணயித்தது. இதைத் தொடர்ந்து களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி தொடக்கத்தில் நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. உணவு இடைவேளை வரை ஆஸ்திரேலிய அணி மூன்று விக்கெட் இழப்புக்கு எழுபத்தோரு ரன் எடுத்திருந்தது. அதன்பின் முகமது சிராஜ் வீசிய பந்தில் உஸ்மான் குவாஜா ஆட்டமிழந்து வெளியேறினார். இதைத் தொடர்ந்து ரன் குவிப்பில் கவனம் செலுத்திய ஆஸ்திரேலிய அணி நான்கு விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்று அறுபத்தி இரண்டு ரன்களை எடுத்து அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் பார்டர் கவாஸ்கர் கோப்பையை கைப்பற்றிய ஆஸ்திரேலிய அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது.